நமக. முருகாசரணம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முதலில் உங்கள் வீட்டிலுள்ள கெமிக்கல் கலந்த சோப், ஷாம்பு, பேஸ்ட், கொசுவர்த்தி, ஊதுபத்தி, கற்பூரம், ஃபுட் கலர், மேக்கப் ஐட்டம்ஸ் அனைத்தையும் தூக்கி எறியுங்கள். சூரிய உதயத்துக்கு முன்பு அறுபது நிமிஷம் முன்பாக எழுந்து காலை கடன்களை முடித்து முடித்துவிட்டு குளியுங்கள். குளிக்கும் நீரில் மஞ்சள், வேப்பிலை, கல்லுப்பு சேர்க்கலாம். எலும்பிச்சை தோலை உடலில் தேய்த்து குளிக்கலாம். தினமும் இரண்டு முறை பல்விளக்கி பற்பொடி பற்பொடி மூலம் பல்விளப்பது சிறந்தது. ஆயில் புல்லிங் செய்யணும். தினமும் அரை மணி நேரம் வேர்வை வர மண்ணில் வேலை செய்வது முக்கியம். மூச்சு பயிற்சி, சூரிய நமஸ்காரம் நல்லது. மாலை நேரத்து சூரிய ஒளியில் இருப்பது நல்லது. வாரத்துக்கு இரண்டு முறை எண்ணெய் குளியல் கட்டாயம் எடுக்கணும். இரவில் நேத்திர ஜோதி தைலத்தை வாரத்தில் ரெண்டு நாட்களாவது கண்களுக்கு இட வேண்டும். இரு காதுகளுக்கும் சிறிது எண்ணெய் விடுவது அவசியம். வருடத்தில் ரெண்டு தடவை எனிமா எடுக்க வேண்டும். குளிர்சாதன உணவை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மூன்று வேளையும் சூடான உணவையே எடுக்க வேண்டும். தொண்டை பகுதி எப்போதும் கதகதப்பாக இருப்பது அவசியம். வள்ளலாரின் முக்கூட்டு சூரணத்தை காய்ச்சி கொடுங்க. பசு மஞ்சள், சின்ன வெங்காயம், பூண்டு, தோல் சீவிய தெளிந்த இஞ்சிச்சாறு, நெல்லி, எலும்பிச்சை இவை எல்லாவற்றையும் பச்சையாக எடுப்பது மிக மிக சிறப்பு. சிறிது தேன் கலந்தும் எடுக்கலாம். விட்டமின் சியில் அதிக அளவு நோய் எதிர்ப்பு ஆற்றல் உண்டு. கருங்குருவை, கருப்பு கவுனியில் கஞ்சி காய்ச்சி குடிப்பது நலம். தூய மல்லி சாதம், முருங்கை, சுண்டை, பிரண்டை, வேப்பம்பூ, வாழைப்பூ சேர்க்கலாம். செக்கு எண்ணெய், பனை கருப்பட்டி, கரும்பு சர்க்கரை பயன்படுத்துவது நல்லது. வெள்ளை சர்க்கரையை, மைதாவை தவிர்ப்பது நல்லது. தினமும் சிறிதளவு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் உள்ளுக்கு எடுப்பது நலம். பசித்தால் மட்டுமே உணவை எடுக்க வேண்டும். நீங்கள் எடுக்கும் உணவு கட்டாயம் ரசாயனம் கொண்டு விளைந்ததாக இருக்கவே கூடாது. பருவத்தில் பயிர் செய்த உணவே சிறந்த உணவு. அரிசி, பருப்பு, காய்கறிகள், கீரைகள், மூலிகைகள் முடிந்தவரை உங்கள் உணவை நீங்களே உற்பத்தி செய்யுங்கள். தூய வெற்றிலை களிப்பாக்கு, சூளை சுண்ணாம்பு சேர்த்து தினமும் தாம்பூலம் தரிப்பது நன்று. சூரிய மறைவுக்கு முன்பே இரவு உண்மை உணவை முடித்தாக வேண்டும். தூங்கும்போது சுடு நீரில் காட்டன் துணியை விட்டு பிழிந்து பாதத்திலிருந்து கால் முட்டு வரை ஒத்தடம் தரலாம். நம் உடலில் உள்ள வாயு, பித்தம், கபத்தை சமநிலைப்படுத்தும். மாலை நேரத்தில் இழுப்பெண்ணெய் கொண்டு தீபமேற்றவும். நிலம், நீர், காற்று மாசடைந்த இடத்தில் வாழக்கூடாது. மருந்து, மாத்திரை, ஊசி என்று உங்கள் உடலுக்குள் செலுத்தி கெமிக்கல் கண்டெய்னராக மாற்ற வேண்டாமுங்க. உடலும் உயிரும் நன்றாக இருக்கும் வரைதான் அதன் அருமை அதன் நன்றாக இருக்கும் வரை அதன் அருமை தெரியாது. வருமுன் காப்பதே சிறப்பு. நன்றி.